ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிஞ்ச இந்த group 2A main எக்ஸாமில் தமிழ் பகுதியில் இருந்த ஒரு சில கொஷின்ஸ்லாம் எங்கே தான் எடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதில் ஒரு சில கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பழைய 12th 11th புக்லேருந்து எடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு சில கொஷின் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து எடுத்துருக்குறாங்க. மிக முக்கியமாக ஒரு சில கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து எடுத்துருக்குறாங்க. அது என்னங்க கவர்மெண்ட் மெட்டீரியல் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக அரசு வந்து ஒரு சில நோட்ஸ் சொல்லுவாங்க, அந்த நோட்ஸ் மாதிரி டாபிக் வைஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்திருக்கு. அதில் மிக முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழின்ற கொஷின் வந்து இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து தான் எடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து நான் எடுத்த நோட்ஸ் தான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த குரூப் 2Aல என்ன கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த 40வது பாருங்களேன், நூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னு சொல்லி கேட்டு ஆப்ஷனில் யானை கொடுத்துருந்தாங்க. இது இந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் தான் இருக்குது. அதாவது இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு நிறையா மீனிங்ஸ் இருக்குங்க, நிறையா பொருள் இருக்குது. அதை வந்து ஒரு இடத்துல இருந்து மட்டுமே படிச்சுட்டு ஆன்சர் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இவங்க வந்து இப்போ திடீர்னு கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து எடுக்கிறாங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட் போகிறாங்க, ஸ்கூல் புக்லேருந்து எடுக்கிறாங்க. ஆனால் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி தரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். இதை நாம் பார்த்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்கூல் புக் மட்டுமே இல்லாமல் கொஞ்சம் வெளி ரெஃபரன்ஸு நாம் படிச்சுக்கணும். நீங்கள் நினைக்கலாம் இது வந்து குரூப் 2A தானே, அதனால் வந்து அவங்க டிகிரி ஸ்டாண்டர்டு இல்லைன்னா வெளியில் போயிருக்கிறாங்க, அதுவும் ஒரு மெயின்ஸ் எக்ஸாம் தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலுமே கூட சிலபஸில் நான் எங்கே வேணாலும் கேட்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா நாம் எப்படியோ படிச்சிருப்போம். பட் அதை கொடுக்காம ஒரு சின்ன கட்டத்துக்குள்ளே அடைச்சிட்டு கட்டத்தை தாண்டி நிறைய விஷயத்த செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நாம் இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கட்டத்துக்குள்ளே இருக்கிறத, அதாவது சிலபஸ்க்குள்ளே இருக்கிறத ரொம்ப நல்லா படிச்சுக்க போகிறோம். சிலபஸையும் தாண்டி வெளியில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நன்னூல் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை? 42. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் 68 ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு 8, அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, திப்பிலி, 8 என்ற எண் வடிவம், சேய்மை, இது எல்லாம் வந்து பொருளாக வருது. இதை வேணால் ஒரு ஷார்ட்கட் மாதிரி பாருங்கள். சிவன் இருக்காரு, திருமால் இருக்கிறாரு, நான்முகன்னா யாரு? பிரம்மனும் இருக்கிறாங்க. இவங்க 3 பேருமே வந்து 8 திசையிலையும் இருப்பாங்க, அதே சமயம் அழகாகவும் இருப்பாங்க. இவங்க அசையலை அப்படின்னா, அதாவது இவங்க சுட்டு விரல் அசையலை அப்படின்னா இந்த உலகமே இயங்காது அப்படின்ற மாதிரி வேணால் ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கிங்க. அடுத்தது ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி பாருங்களேன். ஆச்சா மரம், வியப்பு, பசு, வினா, விடை, சொல், ஓர் இனம், ஆன்மா, வரை, நினைவு, உடன்பாடு, இரக்கம், வியப்பு, துன்பம், மறுப்பு, உருக்கம், இணைப்பு, இச்சை. இதெல்லாம் ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருட்கள்.
அடுத்தது ஈ பாருங்க. ஈன்றதுனது அண்மை சுட்டு. ஏன் அதை வந்து அண்மை சுட்டுன்னு சொல்கிறோம்? அருகில் இருக்கக்கூடிய பொருளை சுட்டுவதற்கு ஈ என்னும் சுட்டெழுத்து பயன்படுத்துகிறோம். அதனால் இது அண்மை சுட்டு அப்படின்றது ஈ வந்து மென்ஷன் பண்ணுது. அதேமாரி இங்கே, இவன் அப்படின்றதுக்கும் ஈ தான் வந்து குறிப்பிடுது. அடுத்தது அன்பு, விகுதி, இகழ்ச்சி, இதெல்லாம் ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள்கள். அடுத்தது ஈ பார்க்கலாம். அம்பு, அழிவு, இந்திரவில், சிறு பறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதி, கொடு, கொக்கு, பூச்சி. அந்த பூச்சி தான் அப்படி கொடுத்துருக்காங்க, பூச்சி. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு பல ஓர் எழுத்து ஒரு மொழிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு சில இடத்துல. இன்னொரு உதாரணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா கீழே ஊ பாருங்கள், ஊனா நான்முகன் இருக்குது. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம், ஆனாலும் நான்முகன் தான் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு நிறைய ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இங்கே பயன்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுவும் முக்கியம். அடுத்தது ஊ பாருங்க, சிவபிரான், நான்முகன், உமையவள், ஓர் இடைச்சொல், சுட்டெழுத்து, ஆச்சரியம், உருக்கம். அடுத்தது ஊ, உணவு, இறைச்சி, திங்கள், சிவன், ஊன், தசை, உண்ணல், சந்திரன். ஏ பாருங்க, குறி, வினா எழுத்து. ஏ இடைச்சொல், சிவன், திருமால், இருமாப்பு, அம்பு, விழிக்குறிப்பு, செலுத்துதல், மேல் நோக்குதல், வினா. ஏன் ஏவை வந்து வினான்னு சொல்கிறாங்க? ஏன்றது ஒரு வினா எழுத்து, அதனால் இதை வினான்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஐ. ஐனா தலைவன், அசைநிலை, அரசன், அழகு, இருமல், கடவுள், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய், ஆசை, வியப்பு, ஐந்து, ஐயம், கணவன், பாஷாணம், மென்மை, மேன்மை, மருந்து. அடுத்தது ஓ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஒழிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன், கொன்றை, ஆபத்து. அடுத்தது ஔ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. பாம்பு, நிலம், விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடிதல், பூமி, ஆனந்தம்.
அடுத்தது கா. அரசன், நான்முகன், தீ, ஆன்மா, உடல், காற்று, கதிரவன், செல்வன், திருமால், தொனி, நமன், மயில், மனம், மணி, இமயம், திங்கள், உடல், நலம், தலை, திரவியம், நீர், பறவை, ஒளி, முகில், வில்லவன், பொருத்து, வியங்கோல் விகுதி, பறவை. அடுத்தது கா. அசைசொல், காத்தல், காவடி, சோலை, தோற்சுமை, பூந்தோட்டம், பூங்காவனம், காவடித்தண்டு, பூ, கலைமகள், நிறை, காவல், செய், வருத்தம், பாதுகாப்பு, வலி, துலாக்கோல். இப்போது இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு அப்புறமா இது எப்பட்றா மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ணுறது, ஐயோ நம்மளால் முடியாதே அப்படின்னு ஒரு டவுட்டு வரும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. பிரித்தால் பொருள் இல்லையே என கலங்காது இரட்டை கிளவியே கலகல என இருக்கும்போது ஆழ்ந்த பொருள் ஆயிரம் கொண்ட நாம் ஏன் கலங்க வேண்டும்? புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? இரட்டை கிளவிக்கு பிரித்தா பொருள் கிடையாது, ஆனால் அதை பற்றி கவலை இல்லாமல் அதுவே கல கல அப்படின்றது அது இரட்டை கிளவி தானே, அதுவே கலகலன்னு இருக்கும்போது ஆழ்ந்த பொருள் ஆயிரம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து கவலை பண்ண இருக்கக்கூடாது. இந்த தடைகள்லாம் ஒரு விஷயமே தூக்கி தூர கடாச்சிட்டு அடுத்தடுத்த படிக்கட்டுகளாக வந்து பயன்படுத்தி ஏறி போய்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ இதை எப்படி மனப்பாடம் பண்ணுறதுலாம் யோசிக்காதீங்க. ஒரு சின்ன செட்டப்பில் ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அது முடிஞ்சிடும். வாங்க நம்ம அடுத்தது பார்க்கலாம். கி கிளிக்குரல், தடை, தொனி, நிந்தை, பாவ பூமி. அடுத்தது கு குற்றம், சிறுமை, இகழ்ச்சி, நீக்குதல், நிறம், இன்மை, பூமி, உருபு, சாரியை. கூ பூமி, பிசாசு, அழுக்கு, கூகை, கூக்குரல், கூவுதல், ஓசை, குறிப்பு. பார்த்தீங்களா, நிறைய விஷயம் அந்த எழுத்துடைய முதல் எழுத்துலேயே வந்து ஆரம்பிச்சிருது. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். நிறையா கொடுத்துருக்காங்கலாம் வந்து நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி இது. அடுத்தது கை, இடம், ஒப்பனை, ஒழுக்கம், காம்பு, கிரணம், செங்கல், கச்சி, கைமரம், விசிறிக்காம்பு, படையுறுப்பு, ஆற்றல், ஆள், உலகு, உடன், திங்கள், செய்கை, பகுதி, பிடிப்பு, மரவட்டை, முறை, வரிசை, கரம், சயம், வழக்கம், தங்கை, ஊட்டு, வன்மை, சதுரம், சங்கு, வண்டு, கைத்தலம், அஞ்சலி, கைத்தொழில், கைப்பிடி, அஞ்சலி, விறகு.
அடுத்தது கோ. கோனால எல்லாருக்கும் ஈஸியாக வர்றதுனது அரசன் தான். அரசன், அம்பு, வானம், ஆண்மகன், இடியேறு, இலந்தை, ரோமம், கண், எழுது, சந்திரன், கிரணம், சூரியன், திசை, நீர், தேவலோகம், பசு, பூமி, பெரிய மலை, தாய், வாணி, மேன்மை, வெளிச்சம், தகப்பன், தலைமை, குயவன், சொல், சாறு, அரசியல், இரங்கல், தொடு, சொர்க்கம், சொல். அடுத்தது கவ் பார்க்கலாம். கிருத்தியம், கொல்லு, தீங்கு, வாயால் பற்றுதல், வாயால் பற்றுதல். கவ் கவ்விக்கொள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதை சொல்கிறாங்க, வாயால் பற்றுதல். அடுத்தது 20வது சா. பேய், இறப்பு, சோர்தல், சாதல், ஆறு என்ற எண். சான்றது தமிழ் எண்களில் சா, அது என்ன எத்தனாவது எழுத்தாக வருது? ஆறாவதாக வருது. அடுத்தது கழிதல், பேய். அடுத்தது 21 சி அப்படின்னும் போது அடக்கம், இகழ்ச்சி, அலட்சியம், காந்தி, சம்பத்து, கலைமகள், உறக்கம், பார்வதி, பெண், ஒளி, விந்து, கீழ், சளி, சீதேவி, செல்வம், வெறுப்பு. அடுத்து 22 சு. அதட்டு, ஓசை, நன்மை, சுகம், விரட்டுதல். சு வான வகை. 24 சை கைப்பொருள், செல்வம். அடுத்தது சே எருது, அழிஞ்சில் மரம், உயர்வு, எதிர்மறை, ஒளி குறிப்பு. சிவப்பு, காலை, செங்கோட்டை, சேரான், இடபம். 26 சோ. சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள்கள் அரண், உமை, வாணாசுரன், நகர், வியப்புச்சொல், உமையால், ஒளிமதில். 27 நா சுட்டு, பொறுத்து. 28 தா குபேரன், நான்முகன். 29 தா கொடு, அழிவு, குற்றம், கேடு, கொடியன், தாண்டுதல், பகை, நான்முகம், வலி, வருத்தம், வியாழன், நாசம், வலிமை, குறை, பரப்பு, தருக, தாவுதல். 30 தீ நெருப்பு, அறிவு, இனிமை, தீமை, உபாய வழி, நரகம், சினம், நஞ்சு, நாணம், கொடுமை, ஒளி, விளக்கு. 31 தூ அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளர்தல். 32 தூ சி துத்தம், தூய்மை, வெண்மை, தசை, வலிமை, வகை, பற்றுக்கொடு, புள்ளிறகு, பகை, பறவை, இறகு. 33 தே. தேனானது தெய்வம், மாடு, அருள், கொள்கை, நாயகன், கடவுள். 34 தை மாதம், பூசனால், மகர ராசி, அலங்காரம், மரக்கன்று, ஒரு திங்கள், கூத்தோசை, தைத்தல். 35 நா அயலால், சுவாலை, திறப்பு, மணி, நாக்கு, வளைவு, பூட்டின், பூட்டின் தாழ், நாக்கு, சொல், ஊதுவாய். 36க்கு ந சிறப்பு, மிகுதி, இன்பம். 37 நவ் மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம். இதை பாருங்க, இது ஃபுல்லாகவே கடலை கப்பலை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் எல்லாமே எதில் இருக்குது? நவ்வில் இருக்குது. நேவி அது அதுக்காக அதுவும் நாவில் தான் வருது இல்லையா? ஸோ நவ்னா இந்த கப்பல் பெயர்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். 38 நீ. நீனானது நீ முன்னிலை, அது நீன்றது ஒருத்தவங்களை தான் குறிக்கிறோம். ஸோ ஒருமை, நீண்ட, நீளம், இதெல்லாம் நீக்கி. அடுத்தது நு தியானம், நேசம், உபசர்க்கம், தோணி, நிந்தை, புகழ், ஐயம், நேரம். 40 நு எல் யானை, ஆபரணம், நூபுரம். 41 நே கனிதல், நெகிழ்தல், வளர்தல், கெடுதல், மெலிதல், பிளத்தல், இலகல். 42 நே அன்பு, அருள், நேயம், அம்பு, நட்பு, உழை. 43 நோ துன்பம், நோய், வருத்தம், வலி, மென்மை. 44 நோ நோய், இன்மை, சிதைவு, துக்கம், பலவீனம், இன்பம். 45 நை வருந்து, இரக்கம் கொள், சுருங்கு, நெய்தல். 46 ப காற்று, சாபம், பெருங்காற்று, குடித்தல். 47 பா அழகு, நிழல், பரப்பு, பாட்டு, தூய்மை, காப்பு, கைமரம், பாம்பு, பஞ்சு, நூல், பாவு, தேர்தட்டு, பரவுதல். 48 பி அழகு. 49 பி பெருமரம், மலம், அச்சம். 50 பூ அழகு, இடம், இருக்குதல், இலை, ஒமக்கினி, ஒரு நாகம், கூர்மை, தாமரை, தீப்பொறி, பிறப்பு, பூமி, பொழிவு, மலர், நிறம், புகர், மென்மை, பூத்தல், பொலிவு.
51 பே நுரை மேகம் அச்சம் இல்லை பேய் சினம். 52 பை கைப்பை பசுமை அழகு குடா சாக்கு குடர் குடர் சாக்கு நிறம் பாம்பின் படம் மந்த குணம் மெத்தனம் இளமை உடல் வில் கொள்ளளவு உள்ளுறுப்பு சட்டப்பை கொள்கலன். 53 போ ஏவல் போவேன் பறந்திடு செல். 54 ம இமயன் மந்திரம் காலம் சந்திரன் சிவன் நஞ்சு நேரம் அசோகமரம் யமன் பிரம்மன். 55 மா அசைசொல் அழகு அழைத்தல் அளவு அறிவு ஆணி இடை ஒரு மரம் கட்டு கருப்பு குதிரை பன்றி யானை சரஸ்வதி சீலை செல்வம் தாய் துகள் நஞ்சுக்கொடி நிறம் பரி பெருமை மகத்துவம் மரணம் மிகுதி மேன்மை வண்டு வயல் வெளி வெறுப்பு பெரிய தாய் செல்வம். 56 மீ ஆகாயம் உயர்ச்சி மேலிடம் மகிமை மேலே வான் மேன்மை பெருமை. 57 மு மூப்பு மூன்று மூவேந்தர் அழிவுறு. 58 மே மேம்பாடு அன்பு விருப்பம் மேன்மை. 59 மை கண்மை குற்றம் இருள் எழு கருப்பு செம்மறி ஆடு நீர் மலடி மேகம் தீவினை மதி மந்திரமை வண்டினம் களங்கம் பசுமை பாவம் அழுக்கு இளமை களங்கம் அஞ்சனம். 60 மோ மோத்தல் மோதல் முகர்தல். 61 யா ஐயம் இல்லை யாவை கட்டுதல் அகலம் ஒரு வகை மரம் யாமரம். குறுந்தொகையில் படிச்சிருந்தீங்கன்னா, குறுந்தொகையை ஐங்குறு நூறான்னு தெரில, ரெண்டில் தான் ஒன்று படிச்சிருந்தா தெரியும். யா என்பது ஒரு வகை மரம். 62 வா வருக வாய் தாவுதல். 63 வி நிச்சயம் வித்தியாசம் பிரிவு கொள்திறம் உபசர்க்கம் ஆகாயம் கண் காற்று திசை பறவை அழகு விசை விசும்பு அறிவு. அடுத்தது 64 வி மலர் சாவு கொல்லுதல் நீக்கம் பறவை மோதல் விரும்புதல் மகரந்தம் கரு பிரித்தல் பூ மரணம் மகரந்தம் சோர்வு.
65 வே வேவு ஒற்று. 66 வ நான்கில் ஒரு பங்கு. 67 வை கூர்மை புல் வைக்கோல் வையகம் வைத்தல் சபித்தல் கொடு. 68 வவ் வவ்வுதல் கவ்வுதல் பற்றுதல். ஸோ இதோட கவர்மெண்ட் சோர்ஸ்லேருந்து கொடுத்த அந்த ஓரெழுத்து ஒரு மொழி முழுசாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? வடமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல், இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு ஒரு வீடியோவை நான் போட்டுனே இருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கினே இருங்க. பார்த்து முடிச்சுட்டு நம்ம டெஸ்ட்டுக்கு போவோம். ஆனால் டெஸ்ட்டு தான் நீங்கள் யாரும் எழுத மாட்டீங்க, அது ஒன்று தான் வருத்தமாக இருக்குது. சரி பரவாயில்ல, என் கடமை டெஸ்ட்டு வைக்கிறது. எத்தனை பேர் எழுதி பயனடைகிறீங்களோ அத்தனை பேர் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.